இடையன் என்பது எனக்கு என்ன? அது காரண பெயர். முதல் நிலம் குறிஞ்சி, இரண்டாவது தாய்க்குடி கோனடா, நான் ஆயனடா கோன். இரண்டாவது பெரிய தாய்க்குடி மானுடகுல வரலாற்றில் கோனார் தாண்டா. முதல் குடி குறக்குடி, குன்றவன் இன் குன்றி உச்சரிப்பில் குறவனானே. எங்கடா இருக்கான் குறவன் இந்த நாட்டுல? மிதிச்சு நசுக்கிட்ட ஒரு மான தமிழ் மகன் பிரபாகரன் மகன் வந்துதான்டா குறவனை தேடி தேர்தல் நிக்க சீட்டு கொடுத்தான். எவன் கொடுத்தாங்க? என் தாய்க்குடியை நான் மதிக்கணும்டா, என் வேரை நான் மறக்க கூடாது. அடுத்த குடி கோனடா நான். வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். கோன் என்றால் அரசனடா, நான் மன்னன். ஏன் கோன்? அந்த குடிகளின் தலைவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தார்கள், கோன். அந்த கோலை வைத்திருப்பவன் அரசன், கோன்.